Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் பண்ண போகிறது ஒரு ஆரஞ்சு தோலை வச்சு ஒரு ஸ்வீட் பச்சடி தாங்க. அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு சைடிஷ். எதுக்குன்னா தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாத்துக்கு, ஒரு வத்த குழம்பு வச்சாலுமே நல்லா அருமையாக தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தோலை உரித்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயை போட்டு நல்லெண்ணெயை விட்டு நல்லா கொஞ்சம் கடுகை தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஜீரகம் போட்டுருங்க. பச்சை மிளகாய் நல்லா பொடியாக நறுக்கி கொஞ்சம் பச்சை மிளகா நல்லா உருவம் தெரியாமல் நல்லா வதக்கிட்டு மஞ்சள் பொடி, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இந்த ஆரஞ்சு தோலை அப்படியே நறுக்குனதை போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். உப்பு போடும்போது உங்களுக்கு சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் புளி தண்ணியை ஊற்றி உப்பையும் போட்டு லைட்டாக நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு அவ்வளோதாங்க. சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஈஸியான ஆரஞ்சு தோல் ஸ்வீட் பச்சடி ரெடி.